வல்லினம் வரக்கூடிய இடத்துல இடையினம் வரக்கூடாதுன்னாரு. சார் என்ன தீர்க்கதரிசி சார். 15 வருஷத்துக்கு கழிச்சு நான் நினைச்சு பார்க்கிறேன், வல்லினம் இருக்க வேண்டிய இடத்தில் இடையினம் இருந்தால் அது பாட்டுக்கும் பிழை, நாட்டுக்கும் பிழை. அதன் பிற்பாடு இன்னொரு சந்தர்ப்பத்தில் எங்கள் தங்கம் படம், நானும் மாறன்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், கிருஷ்ணமஞ்சு டைரக்ஷன். நான் பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து ஒரு காதல் பாட்டு, நான் அளவோடு ரசிப்பவன்னு விஸ்வநாதன் ஒரு அளவு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த வரி போடணும்னாரு. நான் அடுத்த வரி போடாம வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். கிருஷ்ணமஞ்சு கேட்டார், என்ன அடுத்த வரி போடாம புயலையை போட்டுட்டு இருக்கிற, அடுத்த வரியை போடுனார். நான் அளவோடு ரசிப்பவன் அளவோடு ரசிப்பவன், எனக்கு ஒன்றும் வரல. கலைஞர் அப்பதான் வந்தார். மாறன் சொன்னார், யோ மாமா வராரியான்னார். வந்தார். என்னையா வேலையே பாட்டை எழுதிற அப்படின்னாரு. இல்ல அளவோடு ரசிப்பவன், அதுக்கு அடுத்த வரி புரியலன்னு. விசு டியூனா வாசினார். நான் அளவோடு ரசிப்பவன். உடனே அடுத்த வரி சொன்னார், எதையும் அளவின்றி கொடுப்பவன். எம்ஜிஆர் எழுதினார் பாட்டு. எம்ஜிஆருக்கு கலைஞர் எழுதிய பாட்டு. நான் அசந்து போயிட்டேன். நான் ஒரு மணி நேரமா வெத்தலை போட்டு கண்ணமெல்லாம் வீங்கி போச்சு. இவர் எழுதிட்டாரு. 10 நாள் கழிச்சு எம்ஜிஆர் சத்யா இதுல வாகினி ஸ்டுடியோல பார்த்தேன். எம்ஜிஆர் என்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தார். என்னென்ன விசேஷம்னா, அளவின்றி கொடுப்பவன் என்னை பத்தி எழுதிட்டு இருக்கிறார். நீங்க முத்தத்தை கலைஞருக்கு கொடுங்க, இது அவர் எழுதினது, நான் எழுதினது இல்லைன்னு. இப்படியெல்லாம் கலைஞர் பெருமானும் அறிஞர் பெருமானும் வளர்த்து விட்டான் அந்த வாலி இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். சத்தியமா உள்ளத்திலிருந்து ஒரு உண்மையை சொல்லுகிறேன். நான் எம்ஜிஆருக்கு நிறைய பாட்டு எழுதியிருக்கலாம். ஆனால் நான் எழுதிய காலத்தில் எம்ஜிஆர் டிஎம்கே இருந்தார். இந்த பெரும் புகழெல்லாம் இன்னமும் நான் கலைஞர் ஏற்றி வைத்த விளக்காகத்தான் எரிந்து கொண்டிருக்கிறேன்.